வாங்களேன் கொஞ்சம்.
திருப்பிட்டாருங்க.
திருப்பிட்டாருங்க இங்கேயே.
எங்களை இறக்கிட்டு விடுங்க.
அதாவது இந்த நுண்ணுயிரெல்லாம் வேலை செய்கிறதுக்கு வந்து கிளைமேட் ரொம்ப முக்கியமான ஃபேக்டருங்க. அதாவது நீங்கள் வெயில் இல்லாதப்ப மோடம் போட்டுட்ருக்கிற டைமில் அடிச்சிங்கன்னா தான் வேலை செய்யும். இதே வந்து ஏப்ரல் மாதத்தில் வெயில் 120 டிகிரி அடிக்கிறப்ப நீங்கள் சாயந்தரம் அடிச்சிங்கன்னா அது வேலை செய்யாது.
என்ன மருந்து அடித்தாலும் தான்
அது வந்து ப்ராபகேட் ஆகிறதுக்கு உண்டான
இப்போ கள்ளிப்பூச்சி அந்த வெயில் காலத்தில் தானே அதிகமாக இருக்குது.
ஆமா, அது அப்பதான் இருக்கும். நீங்க ஈவினிங் டைம் அடிங்க, பகல் அடிக்காதீங்க.
அது எப்போ?
இல்லை அவர் சார் வந்து
பாருங்க, ஒரு நிமிஷம்
ஈவினிங்குமே நீங்கள் வெயில் அந்த ஒரு 10 நாள் ரொம்ப ஓவர் வெயில் அடிக்கலைங்க,
வரதராஜன் உயிரில் இருக்கிற
போய் அவர் பேசுகிறார், அப்புறம் பேசு.
அப்போவெல்லாம் அடிச்சிங்கன்னா ஈவினிங் டைம் அடித்தாலுமே வேலை செய்யாது.
அதாவது
சம்மர் சீசன்லைங்க. அதாவது மழை சீசனில் அடித்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்கன்னா, மழை சீசனோ அல்லது மோடம் போட்டுருக்கிறப்போ அடித்து, வெயில் காலமாக இருந்தாலும் மோடம் போட்டுருக்கிறப்போ அடித்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல்லையே இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இல்லை, அதை நான் ஒன்றுமே மருந்து அடிக்காமல் விட்டுட்டீங்கன்னா மழை காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும்.
ஆமாம்.
ஆனால் அது நீங்கள் சொல்கிற மாதிரி விட்டுட்டுங்கன்னா 2.5 ஏக்கரா ஒன்று அவுட் ஆகி போயிருங்க.
ஆ,
தண்ணி
இப்போ மரம் பட்டுச்சா?
மரம் பட்டு போனது போட்டோவோட வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் அப்புறம்.
இல்ல, முதல்ல வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டு அப்புறம் அடிக்கலாமா?
இங்கே பாருங்க,
என்ன உங்களுக்கு
இல்லை, நீங்கள் இது அதாவது நுண்ணுயிர் இது வந்து வெர்டிசிலியம் லெக்கானி அடிக்கிறப்ப வாட்டர் ஸ்ப்ரே தேவையில்லைங்க.
அப்படியே பூசினா ஒழுகுது மரத்துக்கடி. தோட்டத்துக்குள்ள பூந்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ட்ரெஸ் எல்லாம் கருப்பு இல்லைங்க, பூரா இந்த மாமரத்தில் அந்த தேன் வடியும் பாரு, அது மாதிரி பூரா அப்படிங்குது.
அரிசி கஞ்சி கூட கலந்து அடிச்சுக்குங்க, அதான் அது போய் ஒட்டுறதுக்கு.
அதான் தேன் தான், லிட்டரலாவே அது தேன் தான். அது வந்து என்ன பண்ணும்னா,
என்ன
ஆ
எறும்பு இருக்கிற மரத்துல அதை சாப்பிடுற வேற
ஆ
இல்லை, அது
இருங்கப்பா
எந்த பூச்சியும் வராது.
தேவையில்லைங்க. நீங்கள் வந்து அரிசி கஞ்சி கலந்துக்குங்க.
வரதராஜன்
இந்த முசுறு இருக்கு, என்ன
ஒரு டேங்க்கு ஒரு 100 மில்லி
கோவிந்து,
முசுறு கொண்டே விடணும் அதில்.
அரிசி கஞ்சி கலந்துக்கிட்டிங்கன்னா.
நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா ரெக்கார்டை
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
விட்டாங்க.
பிரயோஜனமாக இருக்கணும். இப்போ அவர் வந்து சார் வரதராஜன் வந்து அவர் உயிரில் வந்து ஒரு 600 விவசாயிகள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எல்லா நுண்ணூட்டங்கள், அப்புறம் அது இல்லாமல் வந்து பஞ்சகாவியா, இது மாதிரி என்னென்ன தயார் பண்ணுமோ ட்ரைனிங் கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் எந்த சந்தேகம் இருந்தாலும் நம்ம குரூப்பில் போட்டிங்கன்னா அவர் தெரிஞ்சுடுவார், நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அவர் கேட்டுக்கிறங்க.
இல்லை உள்ளே வந்து பொட்டன்ஷியல் நிறைய இருக்குது, நமக்கு தெரியறதில்ல.
இப்போ தம்பி சொன்னார், இப்போ வெர்டிசிலியம் லக்கானி கொடுங்கன்னு சொல்லி. இப்போ நீங்கள் 1 லிட்டர் வெர்டிசிலியம் லக்கானி வாங்கிட்டு வர்றீங்க. அந்த வெர்டிசிலியம் லக்கானி நம்ம 1 லிட்டர் கொடுக்குறாங்க. அந்த 1 லிட்டரில் வந்து எவ்வளோ ஸ்போர்ஸ் கவுண்ட் இருக்குன்னு அது கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா அதை வந்து அதில் உள்ள வந்து ஸ்போர்ஸ் தான் இருக்கும். அதாவது இந்த காளான் விதை, அது வந்து பூவாத தாவரம், பூக்கிற தாவரம் தான் விதை.
காளான் விதை, காளானோட
பூவாத தாவரத்துக்கு வந்து ஸ்போர்ஸ் இல்லை ஸ்போர்ட்ஸ், அதான் நான் ஒரு சிம்பிளாக சொல்லிடுறேன்.
இல்ல புரியறதுக்காக சொல்றேங்க. காளானோட காளான் சீடு இல்ல.
ஸ்போர்ட்ஸு, இந்த ஸ்போர்ட்ஸை நீங்கள் டைரெக்டாக அடிச்சிங்கன்னா அதுக்கு வந்து 4 நாள் ஆகும். 4 நாள் வந்து அது ஜெர்மினேஷன் ஆகி அதுக்கு அப்புறம் தான் அது வந்து அதன் மேலே அந்த அதனுடைய பெஸ்ட்டு எதனுடைய நம்ம அடிக்கிறோமோ அதன் மேலே விளைவு செய்யும். அதுக்காக நாம் என்ன பண்ணோம்னா, இதே 1 லிட்டரை 200 லிட்டர் தண்ணி, 200 லிட்டர் தண்ணிக்குள்ள 4 கிலோ நாட்டு சர்க்கரை, 4 கிலோ நாட்டு சர்க்கரை, 2 கிலோ மைதா, 2 கிலோ கடலை மாவு, 4 கிலோ நாட்டு சக்கரை, 2 கிலோ கடலை மாவு, 2 கிலோ மைதா மாவு, இதை போட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை நல்லா குச்சி விட்டு கலக்கிடணும். 4 5வது நாள் நீங்கள் அடிங்க, கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். நீங்கள் சும்மா வெறும் 1 லிட்டர் இல்லை வெட்டிசிலியம் லக்கானி வாங்கிட்டு போய் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கண்ட்ரோலே ஆகாது.
எனக்கு அதே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இப்போ சொல்கிறதான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம
நீங்கள் இதே சாயில்
அதாவது நீங்கள் அந்த வெர்டிசி இதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணி 5 நாளைக்கு பெருக்கி
பெருக்கணும்ப்பா. நீங்கள் 5 நாளில் நீங்கள் அந்த இது எதுக்கு இது நம்ம அந்த ஸ்போர்ட்ஸ் இதாக ரிலீஸ் ஆனோடனே ஸ்போர்ட்ஸு அது இதை ஜெர்மினேஷன் ஆகும்.
சரிங்க
முளைச்ச உடனே அதுக்கு உணவு தான் நம்ம வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கொடுக்குறோம். அப்புறம் மைதா மாவு, ஸ்டார்ச்சு.
சரி. 200 லிட்டர் தண்ணியில் கலந்து அது எத்தனை ஒரு டேங்க் எவ்வளோ, எத்தனை ஒரு லிட்டரு தண்ணிக்கு எவ்வளோ இது மிக்ஸ் பண்ணணும்
நீங்கள் அப்படியே அடிச்சுக்கலாம்,
அப்படியே அடிங்க.
டைரெக்டாக?
அப்படியே டைரெக்டாக அடிச்சுக்கலாம்.
அப்போ நம்ம எங்களுக்கு 600 லிட்டர் தண்ணி அடிக்கிறீங்க.
600 லிட்டர்னா
அப்போ 3 3 3 3 6.
3 பேரல்
600 அந்த மாதிரி நீங்கள் போக வேணாம். 3 லிட்டரு மருந்து வாங்கி 200 லிட்டரில் ஊற்றிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிங்க.
ஆ
அதை டைல்யூட் பண்ணிங்க. நீங்கள் 600 லிட்டர் ட்ரம்மு தேடிட்டு இருக்க முடியாது.
இல்லை இல்லை இதுக்கு இல்லைன்னா 3 பிட்டை கூட கலந்துக்கலாம்.
3 லிட்டர் 600 லிட்டரில் ஊற்றி
3 பிடா போடுங்க.
நம்ம 3 இல்லைங்க, நம்ம கிட்ட 10 ட்ரம்
அப்படி வச்சுக்கலாம்.
நல்லா மூடி வைக்கணுங்களா?
இருக்குது.
ஆமாம், மூடி வைக்கணும்.
இப்போ தான் போடுங்க.
அதான் குப்பையெல்லாம் உழுகாமல் மூடி வச்சிடணும்.
எனக்கு இப்போ நர்சரிக்கு அப்புறம் அதான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
மாற்று கருத்து இருக்கு.
இப்போ சொல்கிறதான் கொடுத்துட்டு இருக்கேன்.
சொல்லலாங்களா இல்ல சொல்லலாங்களா?
இல்லை சொல்லலாம் சொல்லலாம்.
இப்போ சாரு சொன்னார் இல்லைங்களா, அந்த மாடல் வந்து ஃபங்கஸ்க்கு ஒர்க் ஆகாதுங்க. மைக்ரோப்ஸ்னா பாக்டீரியா அண்ட் இதுக்கு ஒர்க் ஆகும். நீங்க வந்து ஸ்போர்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து அதோட ஃப்ரூட்டிங் பாடி, ஃபங்கஸோட ஃப்ரூட்டிங் பாடி, அதாவது ஒரு செடியோட பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பாடி. ஃப்ரூட்டிங் பாடியை வந்து நம்ம வந்து ஸ்டார்ச் கொடுத்து பெருக்க முடியாது, ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன் என்னன்னா, ஒரு பூச்சி மேலே தான் அது வளருது அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு நான் vegetarian fungus. So நான் வெஜிடேரியன் ஃபங்கஸ்க்கு நம்ம வெஜிடேரியன் ஃபீடு கொடுத்து அதை மல்டிப்ளை பண்ண முடியாது. அதோட கவுண்ட் வந்து எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. யூஸ்வலாக வந்து சூடோமோனாஸ் கொடுக்குறோம், இந்த மாதிரி ஒரு கல்ச்சர் கொடுக்குறோம், இல்லை இஎம் கொடுக்குறோம், இல்லை WDC கொடுக்குறோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து நுண்ணுயிரி சேர்ந்தது. நுண்ணுயிரி வந்து ஃபங்கஸில் வராதுங்க, ஃபங்கஸ் தனி ஸ்பீசிஸ். ஸோ இந்த ஸ்பீசிஸை வந்து நம்ம வந்து ஸ்டார்ச் கொடுத்து மல்டிப்ளை பண்ண முடியும். இல்லை வந்து நம்ம சக்கரை தண்ணியை வந்து வார்ம் வாட்டர், அதே வந்து கோல்டு வாட்டராக கொடுக்காம கொஞ்சம் வார்ம் வாட்டர் கொடுத்தோம்னா அந்த மல்டிப்ளிகேஷன் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகும். பட் ஃபங்கஸை வந்து நம்ம ஃப்ரூட் எடுத்தோனையும், அதாவது ஸ்போர்ஸ் சொன்னார் இல்லைங்களா சார், சொன்ன ஸ்போர்ஸ் கரெக்ட்டுங்க. அந்த ஸ்போர்ஸையே நம்ம மறுபடியும் மல்டிப்ளை பண்ணி இன்னொரு ஸ்போர்ஸாக கொடுக்க முடியாது. அதாவது ஸ்போர்ஸ் வளரணும், ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகணும், அது மறுபடியும் ஸ்போர்ஸை உற்பத்தி பண்ணணும், அப்போ தான் அந்த ஸ்போர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அது வந்து உங்களுக்கு ஒரு நான் வெஜிடேரியன் ஃபங்கஸ்னால வெஜிடேரியன் பாடியில் அதனால வளர்றது வந்து அவ்வளோ பாசிபிள் இல்லைங்க.
மைதா சொல்லியிருக்காரு, மைதா சொல்லியிருக்காரு, அதை கணக்கில் வச்சுக்கோங்க. மைதா சொல்லியிருக்காரு, அதையும் கணக்கில் வச்சுக்கோங்க.
மைதா ஓகே, அது வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தரோம்.
அதுதான். அதை பேசுங்க.
டீட்டெயில் சொல்லுங்க.
மைதா சொல்லியிருக்காரு.
இப்போ அது அந்த மாதிரி பண்ணுறது சக்ஸஸ் ஆகுமா ஆகாது?
ஆகும் ஆக ஆக அவர் மைதா சொல்லியிருக்காரு.
ஆகும் ஆகும், சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ்
இல்லை சார் சொன்ன மாதிரி ஆகுமா?
கரெக்ட் ஆகும் ஆகும்.
ஆகும். ஏன்னா உங்களுக்கு வெட்டிசிலியம் வந்து அதிகமாகுதோ இல்லையோ, மைதாவும் உள்ள மாவு ஏதாவது ஒரு மாவு பொருள் உள்ள கலக்கும் போது என்ன ஆகும்னா பிசுபிசுப்பு தன்மை வந்து அதிகமாயிரும் தண்ணியில். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு அந்த தோலை உரிக்கிற வேலையை வந்து செஞ்சிடும். ஒரு இதை அடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா வெயில் படும்போது அது வந்து காஞ்சு போய் அந்த இதை வந்து கொன்றும்.
செஞ்சிடும்.
வந்து டெவலப் நீங்கள் சொல்ல வெட்டிச்செல்லி வந்து டெவலப் ஆகும்.
வெட்டிசிலியம் லெக்கானி வந்து பர்டிகுலராக வெட்டிசிலியம் லெக்கானி டெவலப் ஆகாது. மற்ற கல்ச்சருக்கு பண்ணலாம். மைக்ரோப்ஸ்க்கு, மற்ற மைக்ரோப்ஸ்க்கு நீங்கள் வந்து பாக்டீரியா இருக்குது இல்லை வைரல் கல்ச்சர் இருக்குது அப்படின்னா பண்ணலாம்.
அதை விடுங்க, இதை மட்டும் தான் நாம கேட்குறோம். அது வந்து டெவலப் ஆகுதுங்கிறது
வெட்டிசிலியம் லெக்கானி வந்து ஃபங்கஸுங்க. ஃபங்கல் அதாவது
இந்த மைதாவே நேரடியாக சேர்க்காம கொதிக்க வச்சு சேருங்க.
எந்த நீங்கள் பொட்டானிக்கல் இந்த ஃபங்கஸ் நேமு பாக்டீரியா நேம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ரைசோன் பேர் ஆரம்பிக்கிறது இல்லை மைசிஸ் அந்த மாதிரி பேர் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி எது வந்தாலும் அது வந்து ஃபங்கஸ் ஸ்பீசிஸுங்க. ஃபங்கஸ் வந்து நம்ம இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ண முடியாது.
முடியாது.
அது வெஜிடேரியனாக இருந்தால் மேபி ட்ரை பண்ணலாம். பட் இது நான் வெஜிடேரியன்.
இப்போ ஃபஸ்ட்டு 1 லிட்டர் நீங்கள் கொடுக்குறது 1 லிட்டராக தான் இருக்குது.
ஒரு லிட்டராக தான் இருக்கும்.
மட்டும்தான் டெவலப் ஆகும்.
Correct correct correct.
மைதாவும்
ஒரு லிட்டர் ஒரு லிட்டராக இருக்குமானே தெரியாது. அதில் இருக்கிற கவுண்ட் வந்து குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கோ வழி
இது இது செடியுடைய
இது அதனால் இந்த இதனால பெருக்க ஆகாது.
அதிகமாக வாய்ப்பு இல்லை, பெருக்கம் ஆக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது இப்போ வந்து
செடி வளரும், செடியும் வளரும். இதில் ஃபங்கஸும் கண்ட்ரோல் ஆகும்.
செடியும் வளரும்.
இது இப்போ நம்ம நர்சரிக்கு இதே தான் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்போ அந்த
அதான்
சார் சொன்னதான் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ இதெல்லாம் எப்படி மல்டிபிள் பண்ணுவீங்க?
இல்லை, ஃபங்கஸ் மல்டிப்ளை பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் வந்து மைக்ரோபை வந்து எந்த மைக்ரோபை வேணாலும் வீட்டில் வந்து மல்டிப்ளை பண்ணிடலாம். வீட்டில் மல்டிப்ளை பண்ணணும்னா இப்போ வந்து நீங்கள் சாணக்குப்பையில் கலந்து இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டார்ச் போட்டு சுகர் கண்டென்ட் கொடுத்து நம்ம வந்து சாணி குப்பைக்குள்ளே புதைச்சி வைக்கணும். ஏன்னா அந்த டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கும் அப்படிங்கிறக்காக. இல்லைன்னா வார்ம் வாட்டர் போட்டு நம்ம வந்து தெர்மோஸ்டாட் வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க. பட் ஃபங்கஸ் வந்து அப்படி இல்லை. ஃபங்கஸ் வந்து இப்போ இந்த ஸ்போர்ஸ்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஸ்போர்ஸ் வந்து காற்றுல பரவும். காற்றுல பரவுற தன்மை இருக்கிறப்போ நீங்கள் வந்து ரொம்ப க்ளோஸ்டு என்வரன்மெண்ட்டில் வேறு எந்த கண்டாமினேஷனும் இல்லாமல் வேறு கெட்ட ஃபங்கஸ் உள்ள எதுவும் வரக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நிறைய பேர் மீன் அமிலம் பண்ணியிருப்பீங்க, தசகவியா பஞ்சகவியம் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. வெள்ளை கலரில் வந்து ஒரு மோல்டு ஃபார்ம் ஆகும் தேர்ட் டே இல்லை ஃபோர்த் டேல. அது வந்து குட் ஃபங்கஸ்னு சொல்லுவோம். அதையே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ஃபோர்த் டே ஒரு 7 நாள் கழிச்சு பிளாக் கலரில் மாறிடும். பிளாக் கலரில் மாறிச்சுன்னா அது கெட்ட ஃபங்கஸ்.
கெட்டது.
ஏன் அப்படி கெட்ட ஃபங்கஸ் அங்கே வருது அப்படின்னா இதை நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ண விட்டுட்டோம். பட் கல்ச்சர் வந்து கவர்மெண்ட்டில் டெவலப் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப க்ளோஸ்டு என்வரன்மெண்ட்டில் டெவலப் பண்ணுவாங்க. ஸோ ஃபங்கஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக டெவலப் பண்ணுறது நல்லது இல்லை. நம்மளுக்கு ரெஸ்பிரேட்டரி டிசார்டர் நம்மளுக்கு வரும் ஆக்சுவலாக. ஸோ நம்ம சாப்பிடும்போது அது பாய்சன் இல்லை, பட் நம்மளோட நுரையீரலை தாக்குறதுக்கு வாய்ப்பு அதிகம் ஃபங்கஸ்க்கு. ஸோ அதனால ஃபங்கஸை வந்து நம்ம அந்த அளவு வாங்கி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
அப்போ நம்ம 1 லிட்டர் என்ன அளவு வேணுமோ அந்த அளவு ஃபுல்லாக தான் வாங்கி தான் நம்ம அடிக்கணும்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் உயிர் ஆர்கானிக்கில் தான் நாங்களும் வாங்கிட்டு இருக்கோம்.
அதான்
அங்கே வந்து நீங்கள் ஃபங்கல் கல்ச்சர் வாங்கும்போது நீங்கள் பாட்டில் திறந்து பார்த்தீங்கன்னா உள்ள வேரோட்டம் தெரியும் நல்லா.
தெரியும்.
நூல் நூலாக நூல் நூலாக வந்து வேரோட்டம் தெரியும். அதுதான் வந்து ஃபங்கஸ், டெவலப் ஆன ஃபங்கஸ். நீங்கள் அதை எடுத்து நீங்கள் அப்படியே கொடுக்கலாம், அது அப்படியே டெவலப் ஆகும் ஃபர்தராக.
இப்போ நம்ம எத்தனை லிட்டர் தண்ணி கிடைக்கும் அந்த அளவுக்கு அத்தனை லிட்டர் நம்ம எக்ஸஸ் வாங்கிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஸ்போர்ட்ஸுங்க.
வாங்கி நம்ம அந்த கூலிங் டைமில் அடித்து நம்ம இது பண்ணிக்கணும்.
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது அடிச்சுட்டா வெளியில் போவாங்கிறீங்களா?
ஆமாம், அது வந்து அங்கிருந்து வந்து எதில் போய் படுதோ, இப்போ நீங்கள் கள்ளிப்பூச்சி கொல்லணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த கள்ளிப்பூச்சி மேலே பட்டாதான் அது வளரவே ஆரம்பிக்கும். மற்ற இடத்துல அது வளராது, எல்லா இடத்துலையும் அது வளராது.
கொஞ்சம்
பட்டா மட்டும்தான் அது வளர ஆரம்பிக்கும். அது வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து சுகரி சாப் அப்படின்னு சொல்லி ஒன்று ரிலீஸ் பண்ணும். இப்போ ஒரு மேலே சொன்னார் இல்லைங்களா, உள்ளே போனோன்னு என் மேலே வந்து பிசின் மாதிரி விழுது அப்படின்னு சொல்லி, அது வந்து எறும்புக்கு கொடுக்குற லஞ்சம். எறும்பு இருந்துச்சுன்னா அந்த மரத்தில் வேற பூச்சி வராது. அதனால எறும்பை வந்து அது செக்யூரிட்டியாக பயன்படுத்தணுங்கிறதுக்காக எறும்புக்கு லஞ்சம் கொடுக்கும் சர்க்கரையை. அது சாரை உறிஞ்சிட்டு அதுலேருந்து ஒரு சர்க்கரையை ப்ரொடியூஸ் பண்ணி அது வெளியில் கொடுக்கும். அந்த சர்க்கரையை சாப்பிட்றதுக்காக தான் எறும்பு வர்றது அங்கே. அதனால நீங்கள் ஒரு டைம் ஒரு ஃபங்கஸில் ஒன்று இன்ஃபெக்ட் பண்ணிட்டீங்கன்னா எறும்புக்கே தெரியாமல் அதை சாப்பிட்டுட்டு எல்லா பக்கமும் போய் பரப்பி விட்டுரும்.
பரப்புறது வந்து எறும்பு பரப்புறது.
இந்த முசுறு நம்ம தோட்டத்தில் முசுறு இருக்குன்னு வைங்க, இந்த இதே வராது, இலை பூச்சியே வராது.
ஏன்னா இந்த வெட்டிசிலியம் லெக்கானி வந்து ஸ்பைரலிங் ரூகோஸ் ஒயிட் ஃபிளைஸ்க்கும் யூஸ் ஆகும், மீலி பக்ஸ்க்கு யூஸ் ஆகும். மீலி பக்ஸ் வந்து அதிகமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகாது.
நம்ம தோட்டத்தில் முசுறுலாம் இருக்குது, அதை நான் ஒன்றுமே பண்ணுறதில்ல, அது நம்ம பாதுகாக்கிறது
ஸ்பைரலிங் ரூகோஸ் ஒயிட் ஃப்ளை வந்து காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு பறக்கும். அதனால உங்களுக்கு நைட்டு நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா ஈவினிங் காலையில் வந்து அதுவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரும். ஆனால் மீலி பக்ஸ்க்கு வந்து எறும்பு தான் அது பிரைம் மீடியமே அதை ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்கு. அதனால நீங்கள் வெட்டிசிலியம் லெக்கானி கொடுத்துட்டு எறும்பு இருந்துச்சுன்னா அது நல்லது தான், அதுவே உங்களுக்கு காடு ஃபுல்லாக பரவிக்கும், நல்லா கண்ட்ரோல் ஆகும்.
எவ்வளோ தேவையோ அதை வாங்கி நம்ம ஸ்ப்ரே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் உங்களுக்கு மைக்ரோப் கல்ச்சர் அப்படின்னு போகும்போது உங்களுக்கு குவான்டிட்டி வந்து உங்களுக்கு அளவு இல்லை. சார் சொன்னது வந்து அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா அதில் இருக்கிற கவுண்ட் ரொம்ப முக்கியம். அது ஆக்டிவாக இருக்கா நிஜமாவே அது, ஏன்னா எக்ஸ்பயர் ஆனதை வாங்கி கொடுத்தாலும் வேலை செய்யாது, எவ்வளோ அவங்க வெயிலில் வச்சிருந்தாலும் வேலை செய்யாது.
ஐயா.
ஆமாம், அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் நம்ம வாங்கணும்.
அதில் இந்த கள்ளிப்பூச்சியில் வெரைட்டிஸ் வந்து எதாக இருந்தாலும் இது ஒர்க் ஆகுமா?
வெட்டிசிலியம் லெக்கானி மேக்ஸிமம் ஒர்க் ஆகும், ஏன்னா ஃபங்கஸ் கல்ச்சருங்கிறனால வேலை செய்யும், வேலை செய்யும்.
எந்த மாதிரி வெரைட்டி கள்ளிப்பூச்சி இருந்தாலும் வேலை செய்யும். ஏன்னா நம்ம எந்த வெரைட்டி நம்மளுக்கு சொல்ல தெரியல.
ஆல் சக்கிங் பெஸ்ட்னு சொல்லிடுங்க.
ஆல் சக்கிங் பெஸ்ட், சாறு உறிஞ்சும் பூச்சிகள் மேக்ஸிமம். சாறு உறிஞ்சும் பூச்சிகளில் வந்து உங்களுக்கு இன்செக்ட்ஸ் ஒர்க் ஆகாது, உங்களுக்கு வந்து அடல்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும்.
குருத்து பூச்சிலையும் சாறு உறிஞ்சிட்டு அப்பிட்டு இருக்குது, அது வேற.
சாறை வந்து குருத்துல எதுவுமே உறிஞ்சாது, மெச்சூர்டான லீஃப்ல அடியில தான் உறிஞ்சும். குருத்துல உறிஞ்சுறது சாறு உறிஞ்சும் பூச்சி இல்லை, குருத்தை சாப்பிட்றது தான் இருக்கு.
அது குருத்துல வந்து அப்படியே இந்த என்னன்னு சொல்றது, அது
அதான் சாப்சக்கிங். அது கொழுந்துல அந்த டெண்டல், அது அஸ்வினி பூச்சிங்க, ஏபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் ஏபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பூச்சிகள் பற்றி பேசினா டைம் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ பேசுங்க.
ஓகே, நம்மளுக்கு வந்து அஸ்வினி வந்து நம்ம நிறைய படிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு எல்லா வகையிலுமே வந்து செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷன், ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் ரெண்டு சொல்கிறாங்க இல்லைங்களா. பூச்சியில் வந்து அது வந்து ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க. பிறக்கும் போதே ப்ரெக்னெண்ட்டாக தான் பிறக்கும், அதுக்கு மேலே தேவையில்லை. ஒரு பரிணாம வளர்ச்சி அடையில, பட்டாம்பூச்சி பரிணாம வளர்ச்சி அடையுதில்ல, புழு இருக்கு, அப்புறம் கூட்டு புழுவா மாறுது, அப்புறம் பட்டாம்பூச்சியாக மாறுது, கரெக்டுங்களா? இந்த டைமை வந்து யாருனாலையும் மாற்ற முடியாது, பட்டாம்பூச்சியை நினைச்சாலும் மாற்ற முடியாது. 14 நாள் 7 நாளில் முட்டை பொரிச்சாகணும், அப்புறம் மறுபடியும் 14 நாளில் கூட்டு புழுவா மாறி ஆகணும், ஒரு வாரத்தில் மறுபடியும் அது பட்டாம்பூச்சியாக மாறி ஆகணும், அதுக்கப்புறம் அது செத்தாகணும், இது ஆகும். பட் ஏபிட்ஸில் அது நடக்காது, அது நிறைய மல்டிப்ளை ஆகிட்டே வரும். எப்போ அந்த இடத்துல அந்த சாப்பாடு தீர்ந்து போகுதோ அப்போ வந்து அதுவே ஃபோர்ஸ் பண்ணி விங்ஸை விரைச்சிக்கும், விங்ஸை வந்து வளர்த்திக்கும், வளர்த்திட்டு மறுபடியும் மற்ற மரத்துக்கு போகும். ஸோ ஏபிட்ஸ் வந்து இருக்கிறதுலேயே ரொம்ப அறிவு அதிகமாக இருக்கிற ஒரு உயிரி. அதை வந்து நம்ம வெட்டிசிலியம் லெக்கானி அதுக்கு என்னன்னே கேட்காது, அது சாறு உறிஞ்சும் பூச்சி, அது மேலே ஃபங்கஸும் வளராது. ஏன்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து சோப்பு இருக்கு இல்லைங்களா, அதுதான் உங்களுக்கு இருக்கிறதுலே ஈஸியான மெத்தட். மேலே வந்து ஸ்கின்னை பேர்ன் பண்ணால் மட்டும்தான் அது ஈஸியாக ஆகும். ஆமாம், நீங்கள் வந்து கதர்கடையில் வந்து ஒரு சோப்பு வாங்கி லைட்டாக டைலூட் பண்ணி தெளிச்சு பாருங்க. ஒரு செடியில் மட்டும் லைட்டாக தெளிச்சு பாருங்க, எப்படி என்ன வேலை செய்யுதுன்னு பாருங்க. தெளிச்சிங்கன்னா உங்களுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் எல்லாம் பொறிஞ்சு கீழே விழுந்துரும். ஆமாம், அதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட் மெத்தடுங்க.
அதான் சாம்பு சொல்ல சொல்கிறோம்.
எஃபெக்ட் பண்ணல. அது என்ன பண்ணுதுன்னா இந்த கொழுந்து விடுற டைம்ல வருது, அது போயிடுது.
அது என்னப்ப
அது ஒன்றும் ரொம்ப
போயிடும்,
இல்லை நம்ம சொல்கிறது
பாதிப்பு இல்லை,
பாதிப்பு இல்லை.
தானே அது.
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருக்குது, பட் டீட்டெயில் கேட்கறது
அது நேராக சோப்புங்கிற நம்ம சாம்பு சொல்கிறோம்.
ஆமாம், ஒரு இடத்துல ஒன்று நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கண்ணில் தெரியறது. அது என்னென்ன பிளான்ட்லேருந்து என்னென்ன வைரஸை கொண்டு வந்துச்சு, என்னென்ன டிரான்ஸ்மிட் பண்ணுச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால ஒன்று இடத்துல அது பாதிப்பே பண்ணாலும் பண்ணலனாலும் அது டேஞ்சர் தான் நம்மளுக்கு. அதை வந்து நம்ம இமீடியட்டாக ரெக்டிஃபை பண்ணி தான் ஆகணும்.
பண்ணணும். இருந்தாலும் ரொம்ப ஒன்றும் அது எஃபெக்ட் பண்ணல அந்த கிளரிசிடியாவில்.
அதான் உங்களுக்கு பண்ணல அப்படிங்கிறப்போ வெக்டர் டிரான்ஸ்மிஷன் இல்லைன்னு அர்த்தம். இங்க உங்களுக்கு கொசு கடிக்குது ஒன்றும் பண்ணல, ஏன்னா இங்க பக்கத்துல டெங்கு இல்லை.
படாத பாடுபட்டிருக்காரு.
இதே டெங்கு இருக்கிற இடத்துல உங்களுக்கு கொசு கடிச்சதுன்னா அது டேஞ்சர் தான். ஆமா, கொசுவை பார்த்தாவே அடிக்கிறது தான் நல்லது. ஆமா, நம்மளுக்கு வந்து ஆமா ஆமா, அது ஒன்றும் பண்ணலன்னு சொல்லிட்டு அதை விடக்கூடாது.
இப்போ இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்க முடியாது, அவ்வளோ ஒரு கொசு இங்கே நிறைய இருக்குங்க. இப்போ என்ன மருந்து அடிச்சிருக்கேன் தெரியுமா? தேங்காய் எண்ணெயை சோப்பெண்ணெயில் கரைச்சி ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். இப்போ தொந்தரவு இருக்கா? இப்போ ஒரு பெரிய மருந்து இல்லை, வெறும் தேங்காய் எண்ணெய் தான்.
சரி, எங்கள் தோப்பில் வந்து முசிறி நிறைய இருக்குது.
ம்
இப்படி வாங்க, இப்படி வாங்க, பதிவு இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அது எப்படி ஒழிக்கிறது?
ம்
பாக்குத்தோப்பு, சாத்துக்குடி, சப்போட்டா இதில் எல்லாம் கூடு கட்டிக்கிட்டு அதை ஒழிக்கவே முடியல. அது ஒழிக்கிறதுக்கு வழி என்ன?
எது
முசிறி முசிறி சிகப்பெரும்பு.
அது இருக்கலாம்னு ஒரு நேரம் சொன்னார். இப்போ இருக்கணும்னு சொன்னார்.
எறும்பு வந்து இருக்கணும். எறும்பு இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது.
நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே, நானும் இருக்கணும்னு தான் சொல்கிறேன்.
வேற எந்த வகையான வண்டு பூச்சி நம்ம போய் பார்க்க முடியாது.
ஆ
நீங்க லிட்டரலா வந்து டெய்லியும் வந்து அந்த எறும்பை நோட் பண்ணுங்க, அது என்ன சாப்பிடுதுன்னு. அது வெறும் அசைவம் மட்டும்தான் சாப்பிடும், சைவத்தையே சாப்பிடாது. உங்க காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா அசைவ இதையும் சாப்பிட்றது வந்து நல்லது. அசைவ உண்ணிகள் வந்து எப்பவுமே பெனிஃபிஷியல் இன்செக்ட்னு சொல்லுவோம். அது வந்து பெனிஃபிஷியல் இன்செக்ட். உங்களுக்கு வந்து இருக்கிற ஒரே டிராபேக் என்னன்னா, நம்ம மேலே மொசு மொசுன்னு ஏறிட்டு நம்மளை வந்து கடிக்க ட்ரை பண்ணும். அதுக்கு வந்து கொடுக்கு கிடையாது, அதுக்கு வந்து கொடுக்கு கிடையாது. எறும்பு வந்து ஸ்டிங்கர்.
ஹலோ,
உங்களுக்கு பீ இருக்கு இல்லைங்களா, தேன் பூச்சிக்கு குளவிக்கெல்லாம் பின்னாடி கொடுக்கு இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி எறும்புக்கு இருக்கணும். ஆனால் நம்மளை கடிக்கிற அந்த முசிறி எறும்புல வந்து அது இருக்காது.
ஆ சொல்லுங்கள். கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசினா இங்கே மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு.
ஏன்னா அது ஒர்க்கர்.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பேசுங்களேன்.
அது வந்து வீவர் ஆண்ட்டுன்னு சொல்லுவோம். வீவர் ஆண்ட்னா கூடு கட்டி இது பண்ணுறது. அது வந்து வீவர் ஆண்ட். அதில் வந்து எந்த இதுவும் கிடையாது. அப்படியே உங்களுக்கு வந்து அது வீட்டு பக்கத்தில் இருக்க ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா லெமன் சென்ட் நீங்கள் எதை கொடுத்தீங்கனாலும் போயிடும்.
ஏங்க இங்கே கருத்தரங்கு நடந்துருக்கு. இங்கே என் தோட்டத்தில் கருத்தரங்கு நடக்குதுமா.
லெமன் கிராஸ் வளர்த்தலாம், புதினா வளர்த்தலாம், வினிகரை மரத்துக்கு கீழே ஸ்ப்ரே பண்ணி விடலாம், டைலூட் பண்ணி.
நீங்கள் பாலுசாமி pepper கார்டன் வச்சுட்டு நீங்கள் வர முடிஞ்சால் வாங்க.
இதில் எதை பண்ணீங்கனாலும் அந்த வாசத்துக்கு அது இருக்காது, போயிடும்.
4 மணிக்கு இல்லை, இப்போ முடிஞ்சு இப்போ 3 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
உங்களுக்கு வர்றது ஃபுல்லாகவே வந்து
நம்ம சப்போட்டாவெல்லாம் பொறிக்க முடியறதில்ல.
ம் ஓகே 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 சரி.
இது எது வேணாலும் பண்ணலாங்க.
எதுங்க?
இல்லை வசம்பு நம்ம தோட்டத்தில் செடி வச்சிருக்கோம், வசம்புலேயே இருக்குது அது. ஆமாம், வினிகர் வந்து நல்லா கேட்குங்க.
கரைசல் பண்ண 7 நாள் ஊற வச்சு கரைசல் பண்ணி அது கூட பிரண்டை சாறும் கூட மிக்ஸ் பண்ணி.
சரிங்க. இல்லை அவ்வளோ பண்ணுறதுக்குங்க வினிகர் வந்து என்ன பண்ணுன்னா, சரிங்க.
இப்போ சூடோமோனஸில் பவர் போட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன், அது அந்த பவரோட இம்ப்ளிகேஷன் என்ன? இப்போ நீங்கள் அதில் வந்து நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த குவான்டிட்டிக்கும் அந்த பவருக்கும் மேலே சம்மந்தம் இருக்கா? ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஒரு 10 லிட்டர் ஸ்ப்ரேயரில் போடுறோம்னா அதுக்கு என்ன அந்த பவருக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ஆனால் பொதுவாக வந்து அந்த 1 லிட்டர் தண்ணிக்கு
வாட்டர் மிக்சிங் சம்மந்தம் இருக்கா?
மைக் கொடுங்க, மைக் கொடுங்க,
வந்து
மைக் எங்கே கொடுங்க.
இருங்க இருங்க இருங்க.
மைக்கை கொடுங்க.
1 லிட்டர் தண்ணிக்கு வந்து இப்போ நம்ம உயிரில் கொடுக்குற இது வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 5 மில்லி போதுமானதாக இருக்கும்.
எல்லாமே சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா
எல்லாமே எல்லாமே ஆமாங்க, போதுமானதாக இருக்கும்.
அதான் 10 மில்லி கூட சொல்கிறேன்.
ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருந்ததுன்னா வேணால் 10 மில்லி ஊற்றலாம்.
10 மில்லி போடலாம்.
கூட வந்து அரிசி கஞ்சி கட்டாயம் கலந்துக்குங்க.
ஓ ஸ்ப்ரே எல்லா ஸ்ப்ரேக்குமே
எல்லா ஸ்ப்ரேக்குமே கலந்துக்குங்க. ஏன்னா அது வந்து அரிசி கஞ்சி வந்து இந்த நுண்ணுயிர்களுக்கு கொஞ்சம் உணவாகவும் இருக்கும். ரெண்டாவது ஒட்டு நல்லா ஒட்டுங்க. அந்த பரப்பில் இலப்பரப்பில் வந்து நல்லா ஒட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்குது. பூச்சியாக இருந்ததுன்னா பூச்சி மேலே நல்லா ஒட்டிக்கும்.
அது கூட குறைச்சி வந்தாலும் அது வந்து நுண்ணு உயிர் பெருக்கி தான் அது. அது எவ்வளோ போனாலும் மண்ணில் பெருக்கி தான் போக போகுது. இலையில கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை மண்ணில் கொடுத்தாலே போதும். இது
ஸ்ப்ரே பண்ணால் அடியுரமாக கொடுத்தா.
ம்
பூச்சி வகைனா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது தான் நல்லது.
ம்
ஸ்ப்ரே பண்ணுறப்ப அரிசி கஞ்சி கலக்கிங்க. ஒரு டேங்க் வந்து ஒரு 100 மில்லி அந்த மாதிரி அரிசி கஞ்சி கலக்கிங்க.
ஐயோ. ஹலோ,
ஹலோ
ஆமாம்.
ஏன் சொல்லுங்கள்.
ஹலோ அண்ணா, அண்ணா நம்ம தோட்டத்துக்கு வர்றதுக்கு எப்படிண்ணா ரூட்டு?
ம்
ஆலங்குடி ரோட்டில் வந்துட்டு இருக்கோம்.
ஆலங்குடி வந்து வடகாடு பாலுசாமி pepper கார்டன் வைங்க, நேராக தோட்டத்துக்கு வரோம்.
அவருக்கு கேட்ட கொஸ்டின்லேயே ஒரு கிளாரிஃபிகேஷன் எனக்கு. இப்போ நான் அதை மல்டிப்ளிகேஷன் பண்ணியிருந்தேங்க. இந்த மாதிரி வெட்டிசல் மிளகாய், சூடோமோனஸ் எல்லாம் ஒரு
பாலுசாமி
பாலுசாமி pepper கார்டன்
6 இது எடுத்துங்க. அவர் சொன்ன மாதிரி இந்த மைதா, உருளைக்கிழங்கு,
pepper garden
பைக்கு வரோம் வரோம்
மேப்பில் போடுங்க வரும்.
குளுக்கோஸு, ப்ரௌன் சுகர் எல்லாமே போட்டுங்க.
வர முடியாது, அப்படியே போங்க.
ஒரு 20 டேஸ் அதை மல்டிப்ளிகேஷன் பண்ணி இப்போ நான் ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு நான் 1 லிட்டர் 200 லிட்டர் கொடுக்க 200 லிட்டர் கொடுக்குறேன் அப்படின்னா இதை வந்துட்டு அந்த 20 லிட்டராக மாற்றி அதை வந்துட்டு ஒரு 7 டைம் 8 டைம் நான் யூஸ் பண்ணுங்க. அது எஃபெக்டிவாக இருக்குமா இல்லை எதை மல்டிப்ளிகேஷன் மட்டும் பண்ணலாங்க?
மைக்ரோப்ஸ் எல்லாம் பண்ணலாம், ஃபங்கஸ் பண்ண முடியாது.
சரிங்க சரிங்க. வெட்டிசல் மக்கானி அதெல்லாம் பண்ண முடியாதுங்க.
வெட்டிசல் மெக்கானிக் உங்களால் மல்டிப்ளை பண்ண முடியாது.
இந்த சூடோமோனஸ் அந்த இதெல்லாமே பண்ணலாங்க.
சூடோமோனாஸ் பண்ணலாம், பாக்டீரியா வைரஸ் எல்லாமே உங்களால் மல்டிப்ளை பண்ண முடியும்.
சரி ஓகேங்க.
அசோஸ்பெரிலா பாஸ் பாக்டீரியா எல்லாம் பண்ணலாம்.
ஓகே. இன்னொரு டவுட்டுங்க. இப்போ எனக்கு பாலிஹவுஸில் நான் குக்கும்பர் பண்ணிட்டு இருக்கேங்க.
சரிங்க.
ஆர்கானிக்காக தான் பண்ணுறேங்க. எனக்கு இனிஷியலாக ஒரு 15-20 டேஸ் கழிச்சு எனக்கு எறும்பு வந்துச்சுங்க. வந்து என்ன பண்ணுச்சுன்னா கரெக்டாக அந்த தண்டு நல்லா வர டைமில் வந்துட்டு ஒரு ரோலை ஃபுல்லாக லைனாக எனக்கு ஃபுல்லாமே கடிச்சிட்டு போயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அது எறும்பு தான் அதை பண்ணிச்சா? இப்போ நீங்கள் எறும்பு நல்லது பண்ணுதுன்னு சொன்னீங்க. எறும்புக்கு நான் வந்துட்டு
எறும்பு நல்லது பண்ணுன்னு சொல்ல, வீவர் ஆண்ட் அப்படிங்கிற அந்த எறும்பு நல்லது.
சரிங்க. எனக்கு நான் வந்துட்டு
அந்த எறும்பு கார்னிவோரஸ், மற்ற எறும்பு ஆம்னிவோரஸ். உங்களுக்கு வந்து அரிசி மணியும் எடுக்குது இல்லைங்களா, அது வந்து அரிசியும் சாப்பிடும், பூச்சியும் சாப்பிடும்.
சரிங்க சரிங்க
இந்த எறும்பு வந்து நான்வெஜ் மட்டும் தான் சாப்பிடும். நான் வெஜிடேரியன் is good.
சரி சரிங்க.
ஆனால் வெஜிடேரியன்
செவ்வெரும்பு நான் அந்த சின்ன செவ்வெரும்பு இருக்குல்ல, அதுதான் எனக்கு மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு பிளான்ட்டை கடிச்சதுங்க.
அது ரெண்டையுமே சாப்பிடும், சர்க்கரையும் சாப்பிடும், இதையும் சாப்பிடும். அது வந்து உங்களுக்கு வந்து டேஞ்சர் தான்.
அதுக்கு வந்துட்டு நான் அந்த பிரண்டை கரைசல் கொடுத்தேங்க. பிரண்டையும் சோத்துக்க தலையும் சேர்த்து ஒரு 40 டேஸ் சரிங்க
வினிகர் வந்து ஈஸியாக ஒர்க் ஆகும். ஏன் வினிகர் ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஒரு ஒரு எறும்பு நடக்கும் போதும்
சரி, நம்ம எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம்.
ம் வேறு எங்கேயோ போயிட்டுருக்கோம்.
எங்கேயோ போயிட்டு இருக்கும். ஒரு ஒரு எறும்பு நடக்கும் போதும் அது பின்னாடியே வந்து ஒரு சரஞ்சரமா போகுது இல்லைங்களா, அந்த எறும்பு லைன் முடிச்சதுக்கு அப்புறமும் கூட 5 நிமிஷம் கழிச்சு இன்னொரு லைன் இன்னொரு எறும்பு வந்தா கூட கரெக்டாக அதே லைன்ல போகும்.
பேசுங்க பேசுங்க.
ஏன்னா ஒரு எறும்பு வந்து ஒரு சென்டர் ரிலீஸ் பண்ணிட்டே தான் போகும், அதை ஃபாலோ பண்ணிட்டே அதனால போக முடியும். வினிகர் வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும்.
சரி சரி
ஒரு டைம் ஒரு இடத்துல காலனி வந்து சென்ட் லாஸ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த காலனி டெட்டு. திருப்பி வீட்டுக்கு வர வழி தெரியாது, திருப்பி எங்க போறோம்னு தெரியாது. அதனால நம்ம வினிகர் யூஸ் பண்றோம். அது சாயிலுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, எறும்புக்கு டைரக்டா போய் கொல்றதும் இல்லை. அது
சரி.
வினிகர் எப்படி யூஸ் பண்ணுறது?
தண்ணியில டைலூட் பண்ணி நீங்க அது சென்ட்டை தான் நீங்க பரப்புறீங்க, அது போற ட்ராக்கை நீங்க ஸ்பாயில் பண்றீங்க, வேற ஒண்ணும் இல்ல.
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு பொருள் இருந்ததுன்னா சுற்றி இந்த சாக்
இல்லை சார்,
நுகர்வா மாத்தணும், அவ்வளவுதான்.
பீஸ் போடுறோம் இல்லைங்க,
வினிகர் வந்து அதான் பண்ணும்.
அதான் அதான்.
அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
லெமன் கிராஸ், புதினா எல்லாமே அதான் பண்ணும். ஹெவி சென்ட்டை ரிலீஸ் பண்ணும்போது எறும்போட நேச்சுரலா ரிலீஸ் பண்ற சென்ட்டை வந்து இதை கான்ட்ரடிக்ட் பண்ணி
வெயிலாக தான் இந்த பக்கம்.
அந்த வினிகர் சொல்கிறீங்க இல்லையா, இப்போ நம்ம தென்னை மரத்தில் அந்த
ஹலோ
சத்தமாக பேச கேட்கல.
மற்ற மரங்களில் இருக்கிற அந்த இது இருக்குல்ல மொசுறு, அது நல்லது அப்படின்றது சொல்கிறீங்க இல்லையா, அதை கொல்லாமல் அப்படியே நம்ம கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இந்த வினிகர் வந்து கீழே மரத்தடியில் போட்டாலே போதும் இல்லைங்களா?
சொல்லுங்கள், என்ன? ஏங்க அங்கே வந்துட்டு அங்கே போங்கங்க. ஏங்க எங்களை இங்கே கருத்தரங்கம் தாங்க நடந்துக்கிருக்கு. நீங்கள் போனே பண்ணிக்கிறதா நான் இங்கே எதுவும் பண்ணுறதா பேசிக்கிறதா?
அது எவ்வளோ டைலூஷன் சொல்கிறீங்க? அது 100 லிட்டர் தண்ணியில்
இங்கே கருத்தரங்கம் தாங்க நடந்துக்கிருக்கு, இங்கேயும் கருத்தரங்கம் தாங்க நடக்குது.
வினிகர் வேணும். அதை நீங்க எவ்வளவு வாட்டர்ல உங்களால டைலூட்
அதனால் ஒன்றும் நிலத்துக்கும் பாதிப்பு இல்லை.
வந்தால் நீங்கள் 9 மணிக்கு வரணும். இப்போ வந்து என்ன செய்ய போறீங்க?
உங்களுக்கு ஆசிட் லவ்விங் வந்து உங்களுக்கு pH value நல்லா
வாங்க பாலுசாமி pepper கார்டன்.
நல்லது தான், நல்லது தான்.
நல்லதுதான், நல்லதுதான்.
நீங்கள் வாங்கங்க. ஏங்க இப்போ இங்கே ஒரு கருத்தரங்கு
ஆர்கானிக் சிந்தட்டிக் கொடுத்துறாதீங்க.
அது எல்லாம் மார்க்கெட்டில் வினிகர்னு கேட்டாலே போதும்.
நடந்துக்கிருக்குன்னு தெரியாமல் போய் கேட்கல.
வினிகர்.
வினிகர் கேட்டால்
வாங்க பாலுசாமி pepper கார்டன் வச்சு வாங்க.
சிந்தட்டிக் வேண்டாம், ஆர்கானிக் ட்ரை பண்ணுங்க.
ஆர்கானிக் வினிகர்னு ஒன்று இருக்கு.
ஓகே ஓகே.
சரி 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 சரி, thank you.
இங்கே வந்து 3 மணி.
காலனிக்கு போச்சுன்னா மற்ற எறும்பே அதை கொன்றும். ஸோ காலனி டிஸ்ட்ரக்ஷன் வந்து எறும்புல ரொம்ப அதிகம் ஆக்சுவலாக.
ஓ
அதுவே பிடிச்சி அதை சாப்பிட்டுக்கும். கனிபிள் தான் அது எல்லாமே.
ஓ,
நீங்க அது இதுவும் சொல்ல வேண்டியதில்லை. சார் வந்து ஆப்பிள் சைடர் வினிகர் காஸ்ட்லின்னு சொன்னாரு. அதுக்கு பதிலாக நீங்க நேச்சுரலி அவைலபிள் ஆசிடே எடுத்து நீங்க கொடுக்கலாம். அது வந்து அந்த எறும்பு அங்க சத்தீஸ்கர்ல கர்நாடகால எல்லாம் எறும்பு சட்னி வந்து ரொம்ப ஃபேமஸ். இதை வந்து சட்னி செய்வாங்க. இதை ரெட் அண்ட் சட்னி வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ஓ,
நீங்க நெட்ல பாருங்க, உங்களுக்கு ரெசிபியே கொடுப்பாங்க.
இந்த தொழிலை பண்ணிடலாம் போல இருக்கு.
thank you.
நிறைய இருக்குது நம்ம தோட்டத்தில் எறும்பு.
எங்க ஈசல் நம்ம வறுத்துங்கிறோம்ல, அது மாதிரி தான்.
அதான் அது எல்லாம் ஒன்று தான்.
சரி, அடுத்தது ஏதாவது pepper சம்மந்தமாக கேளுங்க.
ம்
pepper
இது சம்பந்தமாக இன்னொரு கேள்வி, புதினா இதெல்லாம் எப்படி பண்றதுன்னு மட்டும் சொல்லுங்க.
கேளுங்க.
அந்த
எதுவும் பண்ண வேணாம். நீங்க கீழே பிளான்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். வாசம் அதிகமா இருக்கிற இடத்துல அதுக்கு ட்ராக் கன்ஃபியூஸ் ஆகும் தெரிஞ்சுன்னா அங்க வரவே வராது.
பிளான் பண்ணா போதுமா?
அது எதுவுமே பண்ண வேண்டாம்.
சாரெல்லாம் எடுத்தெல்லாம் தெளிக்க வேண்டியது இல்லை.
கீழே சும்மா பிளான் பண்ணுங்க. லெமன் கிராஸ் அண்ட் புதினா சும்மா பிளான் பண்ணாவே போதும்.
வளர்கிற pepper சம்மந்தமாக, மிளகு சம்மந்தமாக எதுவும்
காட்டுக்குள்ள அங்கங்க plan பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு ரெட் ஆண்டோட இதுவுமே குறைஞ்சிரும்.
வராது.
சந்தேகம் இல்லைன்னு சொன்னால் கேட்குறேன்.
ரெட் ஆண்ட் இல்ல, எந்த ஆண்ட்டுமே குறைஞ்சிரும்.
அது ரொம்ப வளர்ந்துக்கிட்டே போகும், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
நீங்கள் மைக் எங்கீங்க?
புதினா வச்சுக்கலாம் நீங்க, இது வேணா லெமன் கிராஸ் வேணா ரொம்ப வளர்ந்து.
போயிட்டே இருக்கும். ம்.
இல்லைன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு பவுடர் ஒன்று இருக்கு, எர்த்துன்னு ஒரு பவுடர் ஒன்று இருக்கு. அந்த பவுடர் வந்து எறும்பு மேலே பட்டுச்சுன்னா அந்த எறும்பு வந்து இறந்துரும். ஆனால் அது கெமிக்கல் கிடையாது. அது நேச்சுரலி அப்டைன்டு எர்த்துல இருந்து எடுக்கிற எர்த்தன் மெட்டீரியல். அதுவும் வந்து அமேசான்ல இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு எறும்பு மருந்து அடிச்சு அதை கொன்னாதான் கண்ணு முன்னாடி செத்து கிடக்கிறத பார்த்தா தான் எனக்கு நிம்மதியாகும்னா நீங்கள் வந்து டைமட்டாசிஸ் எர்த்தை ட்ரை பண்ணலாம்.
இல்லை, சாக் பீஸ் போடுறாங்கல்ல.
அது வந்து இல்லை, சாக் பீஸ் வந்து கெமிக்கல், அது பாய்சன்.
அது கெமிக்கல்.
டைமட்டாசிஸ் எர்த் வந்து எர்த்துல இருந்து எடுக்கிற ஒரு மைக்காவோட ப்ராடக்ட். ஸோ அது வந்து உங்களுக்கு எறும்பு கொல்லும். ஆனால் அது வந்து இப்போ கெமிக்கல் கிடையாது. அது அமேசான்ல கிடைக்குது.
இது நம்மளையும் கொண்டு அந்த சாக்பீஸ் வந்து ஒருவேளை நம்ம வயிற்றுக்குள்ள
இல்லை, டைமண்டாசிஸ் எர்த் வந்து நம்ம சாப்பிட்டாலும் நம்மளுக்கு எதுவும் ஆகாது, நம்ம சாப்பிடலாம். அது வந்து கிளே. அது டைமண்டாசிஸ் எர்த். நான் லிங்க் அனுப்புறேன், குரூப்ல அனுப்புறேன், லிங்க் அனுப்புறேன்.